அப்போ புள்ளிகள் கடுமையா பாதிக்கப்படும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த புள்ளிகளுடைய அந்த புள்ளிகள் அமைவிடங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்த வந்து நீங்க பஞ்சர் பண்றதுனாலே நாளையோ இல்லை ஊசியை வச்சு தொலை போடுறதுனாலயோ என்ன ஆகுதுன்னா அந்த அக்குபஞ்சர் புள்ளிகள், அதாவது பிரபஞ்சத்துல இருக்கிற பஞ்சபூதங்களை உறிஞ்சிக்கக்கூடிய அந்த புள்ளிகள் வந்து கடுமையா பாதிக்கப்படுது. இதனால என்ன ஆகுதுன்னா, அதாவது நல்லா இருக்கிற ஒரு இடத்த ஓட்டை போட்டு தொலைவிட்டா என்ன ஆகுது, அதோடைய தன்மை இழந்துரும் இல்லையா? அப்ப அதோடைய அதுக்கு அதுக்கான வேலை இருக்குல்ல, அந்த பிரபஞ்சத்துடைய பஞ்சபூதங்கள் உறிஞ்சிக்கிற தன்மை, அதை அதை இழந்து அதுவே பாதிக்கப்படும். அதாவது அடிப்படையான சிகிச்சை கொடுக்க வேண்டிய இடமே பாதிக்கப்படும் பொழுது அது வழியா பஞ்சபூதங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிற தன்மையை வந்து படிப்படியா போயிடும். இதுதான் மல்டி நீட்லிங் இருக்கிற ஒரு டிராபேக். சிகிச்சை புள்ளியை அவங்க டேமேஜ் பண்ணிடுறாங்க, அந்த இடத்தையே அவங்க நாசம் பண்றாங்க. ஊசியை குத்தி தொலை போடுறேன்னு சொல்லி அந்த பாயிண்ட், அந்த சிகிச்சைக்கான புள்ளிகள் வந்து கடுமையா பாதிக்கப்படுது. அதே மாதிரி இன்னும் அடுத்த இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா ப்ரெஷர், அதை கொடுத்து அழுத்த அக்கு ப்ரெஷர், அக்கு ப்ரெஷர்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. பஞ்சரை தான் ப்ரெஷர், இவங்களே பேரை மாற்றிக்கிட்டாங்க. ஆங்கில மருத்துவம் அலோபதியான கதை தான், வேற ஒன்றுமே இல்லை, பேர் மாற்றினது தான். அது வந்து ஆதி மருத்துவமே கிடையாது. ஆதி மருத்துவம் அக்குபஞ்சர் தான், ஜென்சியூ தான். அக்கு இது அக்கு ப்ரெஷர்லாம் கிடையாது. ப்ரெஷர் அவங்களே அழுத்திக்கிட்டு அதுக்கு பேர் அவங்களே வச்சுக்கிட்டாங்க. அந்த புள்ளியை முதல்ல எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. நாங்கள் விரல்ல கூட அழுத்தவே மாட்டோம். தொட்டு தூண்டுறது, தூண்டுறதுன்றதை டச் பண்ணாலே தூண்டிடும். ஏன் வந்து இந்த விரலை பயன்படுத்தணும், இந்த விரல்லாம் விட்டுட்டு இந்த விரலை மட்டும் ஏன் பயன்படுத்துறோம்னா, இந்த விரல்ல நம்மளுடைய கவனத்தை செலுத்தும் பொழுது ஒரு சுறு சுறு சுருன்னு இருக்கும் இல்லையா? ஏன் இந்த விரலை மட்டும்தான் அதை ஃபீல் பண்ண முடியும்? மற்ற விரல்ல ஆல்ரெடி துடிப்புகள் இருக்கும், ஆல்ரெடி இந்த விரல்களில் துடிப்புகள் இருக்கும். அந்த துடிப்பு வந்து இந்த ஆள்காட்டி விரல்ல கிடையாது. ஆள்காட்டி விரல்ல அந்த அளவுக்கு நம்ம வந்து துடி எல்லா இடங்களுமே நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நம்மளால அந்த துடிப்புகளை உணர முடியும். நாடியோட துடிப்பு, உயிர் துடிப்பை உணர முடியும். அந்த உயிர் துடிப்பு ரொம்ப கம்மியாக உணரப்பட இடம் வந்து இந்த ஆள்காட்டி விரல் தான். மற்ற விரல்கள் எல்லாம் வந்து நம்ம தொடும்பொழுது அதில் இருக்கிற துடிப்புகள்னால இந்த இந்த சிகிச்சை கொடுக்குறோம் இல்லையா, சிகிச்சை கொடுக்குற இடமோ இல்லை நாடியை பார்க்குற இடமோ நமக்கு கன்ஃபியூஷன் வரும். ஆக்சுவலாக அந்த நாடியில் இந்த நாடியை பார்க்குற இடத்துல வர துடிப்பா இல்லை நம்ம விரல்ல ஆல்ரெடி இருக்கிற துடிப்பா அப்படிங்கிற டிஸ்டர்பன்ஸ் வந்து நமக்கு இருக்கிறதுனால நம்மளால் வந்து அதை சரியான துல்லியமாக வந்து கண்டுபிடிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வந்து மற்ற விரல்களை பயன்படுத்த மாட்டோம், ஆள்காட்டி விரலை மட்டும்தான் பயன்படுத்துவோம். ரெண்டாவது, நம்ம கவனத்தை அங்கே வைக்கும் பொழுதே இந்த இடத்துல ஒரு வித சுறுசுறு தன்மை வரும். அதோட நம்ம அந்த புள்ளியை வந்து தொட்டு தூண்டும் பொழுது அந்த புள்ளியை ட-, டச் பண்ணி அது ஸ்டிமுலேட் ஆற அந்த ஒரு சில உணர்வும் வந்து இங்கே வரும். ஸோ இந்த அளவுக்கு உணர்வு தன்மையை ஆ, ஆ, க-, கொண்டவங்க வந்து கண்டிப்பாக அக்குபஞ்சர் ஹீலர்ஸ் மட்டும்தான். அதுவும் ஒற்றை புள்ளி சிகிச்சை பண்றவங்களால மட்டும்தான் அந்த புள்ளி, அதாவது அந்த வெளிச்சத்தை தொடும் பொழுது அந்த தூண்டின, தூண்டப்பட்ட அந்த உணர்வை உணரக்கூடிய தன்மை எந்த ஹீலர்ஸ் கிட்ட இருக்கோ அவங்க தான் உண்மையான அக்குபஞ்சரிஸ்ட். இது வந்து மல்டி நீட்லிங் கிட்டயோ இல்லை ப்ரெஷர் அழுத்துறாங்களா அவங்க கிட்ட கிடையாது. ஏன்னா அவங்களுடைய கவனம் ஃபுல்லாக எப்படி இருக்கும்னா, ஆ, ஒரு, ஒரு வித பதட்டத்தோடைய பத்து இடத்த போட்டு விட்டாச்சு என்னமோ பண்ணிக்கிட்டு உடம்பு அப்படின்ற இடத்துல தான் இருப்பாங்களே தவிர அந்த உணர்வு தன்மை அப்படிங்கிறது அவங்ககிட்ட இருக்காது.
ஏன்னா அவங்களால புள்ளியவே மிக துல்லியமாக தூண்ட தெரியல. இன்னொன்று, இப்போ பாயிண்ட் அழுத்தி விடுறவங்களால அவங்க ஏதோ ஒரு விரல்ல, இந்த விரல் இந்த விரல் ஏதோ ஒரு விரலை வச்சு அந்த புள்ளியை அழுத்தி விடுவாங்க. அழுத்தும் போது புள்ளி கடுமையாக டேமேஜ் ஆகுது ஒரு புறம் இருந்தாலும் அந்த உணர்வு தன்மை இருக்கு இல்லையா, புள்ளி தூண்டப்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிற அடிப்படையே வந்து அவங்களுக்கு உணர முடியாத இடத்துல அவங்களுடைய மைண்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் வைத்திய முறைத்தோட ட்ராபேக்ஸ். ஒரு வைத்திய முறைனா சாதாரண ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி இல்லை, ஒரு கம்ப்யூட்டர் டெக்னாலஜி கிடையாது. இது அடுத்தடுத்த நிலைக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து பெரிய சிஸ்டம் இருந்தது, அதில் ஒரு பைனரி சிஸ்டம் மட்டும்தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய விதமான லாங்குவேஜஸ்லாம் கம்ப்யூட்டருக்குள்ளே வந்துருச்சு இல்லையா. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட். ஆனால் வைத்திய முறைக்கு வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டே தேவை கிடையாது. ஆதி காலம் மருத்துவ முறை சித்தாந்தம் என்ன சொல்லுதோ அதை தான், அதை செய்கிறது தான் அதோடைய உண்மையான தன்மை. அதான் உண்மையான வைத்திய முறையே தவிர வைத்திய முறையில் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட், பரிணாமம் இதெல்லாம் கிடையாது. எந்த ஒரு வைத்திய முறை பரிணமிக்குதோ அது அழிவை நோக்கி போகுது, நாசகதியை நோக்கி போகுதுன்னு தான் அர்த்தம். அதுக்கு முன் உதாரணமாக ஆயுர்வேத மருத்துவம், சித்த மருத்துவங்களே போதும். இது ரெண்டுமே வந்து இது ரெண்டுமே வந்து தன்னுடைய நிலையிலேருந்து பரிணமிச்சுட்டு அடுத்தடுத்த நிலைக்கு பரிணமிக்கிறேன் அப்படிங்கிற, அதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது, நவீனத்துவத்தை நோக்கி போகிறோம், அறிவியலை நோக்கி போகிறோம் அப்படிங்கிற இடத்துல போகிறதுனால தான் இன்னைக்கு அழிஞ்சு போய் தடம் தெரியாமல் போயிடுச்சு, சித்த மருத்துவமே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அக்குபஞ்சர் வந்து எப்போவுமே ஆதித்த நிலை. முதல் முதல்ல அக்குபஞ்சரை கண்டுபிடிச்ச அந்த குயிபோவும் அந்த ஹுவாங்டியும் எந்த இடத்துல இருந்து அக்குபஞ்சரை உணர்ந்தாங்க, அதுக்கு முன்னாடி மஞ்சள் நதிக்கரையில் இருந்த அந்த சித மருத்துவர், அந்த மருத்துவர் எப்படி வந்து இயற்கையை உணர்ந்து அதை வந்து அந்த நிலையிலிருந்து அந்த அக்குபஞ்சரை கண்டுபிடிச்சாரோ அதே இடத்துல தான் நாங்கள் இன்றைக்கி அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இது இன்னும் அந்த இயற்கை தன்மையிலேருந்து ஆதி தன்மையிலேருந்து விலகாமல் அப்படியே இருக்குது. அதுதான் மருத்துவ முறை. இது வந்து டெக்னாலஜி கிடையாது, இது விஞ்ஞானம் கிடையாது, இது அறிவியல், இயற்கை. இயற்கையை விட்டு ஒரு மனிதன் என்னைக்கு விலகிறானோ, எதில் வந்து ஒரு பொய்த்தன்மை வருதோ, ஒரு பொய் வருதோ, அது வந்து நிச்சயமாக அடுத்த நிலைக்கு போகவே போகாது, அது அழிவை நோக்கி போகுது அப்படிங்கிறதா உண்மை. நாங்கள் வந்து ப அந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை பரி அடுத்தடுத்த நிலைகளாக கொண்டு போக மாட்டோம். அடுத்தடுத்த நிலைன்றது எங்களுக்குள்ளே இருக்க நிலை தான், மருத்துவத்தோட நிலை இல்லை. நாங்கள் அடுத்தடுத்த நிலைக்கு எப்படி போவோம்னா துல்லியத்தோட இடத்துக்கு போவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனநிலை, அந்த உயிர், எங்ககிட்ட உட்காந்துருக்க பேஷண்ட்டோட உயிர் என்ன நினைக்குது, என்ன பேசுது, அதுக்கு என்ன தேவைன்றதை உணர்றோம் இல்லையா, அதுதான் அதோடைய எக்ஸ்டென்ட். இதுதான் பரிணாமம். அது வைத்தியம் கிட்ட தான் இருக்கணுமே தவிர வைத்திய முறையில பரிணாமம் இருக்கக்கூடாது. வைத்திய முறை ஆறு ஆதி காலத்துல தான் இருக்கணும். ஆதி காலத்துல என்ன கண்டு எப்படி இருந்தோ அந்த நிலையில கரெக்டாக செய்கிறவன் மட்டும்தான் உண்மையான மரபு வழி வைத்தியன். இதை வந்து இன்னைக்கு மறந்தது தான் இன்னைக்கு எல்லா மருத்துவங்களும் ஆங்கில ஆங்கில மருத்துவம் மாதிரி நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகிறேன், நவீனத்துவத்தை நோக்கி போகிறேன் அப்படின்னு போகிறதுனால தான் மரபொழித்தன்மையிலேருந்து விலகி அழிஞ்சு போயிட்டு இருக்கு. அக்குபஞ்சர்ல சிங்கிள் நீட்லிங்கும் அதே அதே சமயத்தில் இன்னும் சிங்கிள் நீட்லிங்லேயே நிறைய பேர் தவறான ஒரு ஒரு துல்லியம் இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே தவறு. துல்லியம் அப்படிங்கிறதே உணர்வுல தான் இருக்குது. உயிரோட உயிர் பேசுறது தான் துல்லியம். அந்த உயிரோட உயிர் பேசாத ட்ரீட்மெண்ட் கொடுக்குறான் ஒருத்தன், வைத்தியம் கொடுக்குறான்னா நிச்சயமாக அது பலிக்காது. அதில் வந்து அவங்களுக்கு ரிசல்ட்டே இருக்காது. உயிரோட உயிர் பேசுறதும் மனம் அந்த அந்த உயிர் என்ன சொல்லுதுன்றதை அறிஞ்சிக்க முடியறதும் அது வழியாக உடல் வழியாக அந்த சிகிச்சை கடத்தப்படுறது தான் உண்மையான வைத்திய முறை. இந்த இடத்துல யார் ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அது சிங்கிள் நீட்லிங்காக இருக்கட்டும், மல்டி நீட்லிங்காக விட்டுருங்க, அந்த சிங்கிள் நீட்லிங்லேயே இதை யார் கொடுக்குறானோ அதுதான் மரபொழி மருத்துவம். தொடர்ந்து நம்ம அக்குபஞ்சர் பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த காணொலியில் தெரிஞ்சுப்போம். அக்குபஞ்சர் என்ன மாதிரியான ஒரு வைத்திய முறை, மனித மனதோடு எப்படி இணையுது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.